Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் மீன் மேலே மசாலா உதிராமல் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்காக நான் இது அதுன்னு எந்த பொருளையும் சேர்க்க போகிறது இல்லைங்க. சாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போதும். சூப்பராக மீன் மேலே இருக்கக்கூடிய மசாலா உதிராமல் அழகாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் மீன் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு தாங்க சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து கல் உப்பு சேர்க்குறப்ப கரையாது, அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பழுத்த ஒரு பெரிய தக்காளியை எடுத்துக்கிறேன். இந்த தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை புழிஞ்சி அதில் இருக்கக்கூடிய சாறு மட்டும் சேர்த்துக்கிறேன். சாறு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக தெளித்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அந்த தக்காளி சாறு இதெல்லாம் மீனோடு ஒன்றா சேரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் மீன். பார்க்குறப்பவே தெரியும். ஒரு ஒரு துண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இப்படி பாருங்கள், நல்லா பூசிடுங்க. எல்லா பீஸ்லேயும் நல்லா படுற மாதிரி நீங்கள் பூசி எடுத்துக்கோங்க. நீங்கள் நடுவில் நடுவில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷில் வந்து கத்தி வச்சு கீறிக்கலாம். பட் நான் அப்படி எதுவுமே பண்ணலை. அப்படியே சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு அது கூட வெறும் குழம்பு மிளகாய் தூள் போட்டு, உப்பு போட்டு, மஞ்சத்தூள் போட்டு இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுட்டேங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மீன் வந்து பார்த்திங்கன்னா ஊறி இருக்குது. இப்போ இதை பொரித்து எடுக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். நல்ல கனமான பேன் அப்படி இல்லைன்னா கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் சேர்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்ச் பொரித்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம கட் பண்ண மீன் துண்டுகள் இருக்குது இல்லைங்களா, அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்க்குறப்பவே மேக்ஸிமம் ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு சேர்த்துக்குங்க.
இப்போ மீன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு பேட்ச் துண்டு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டேன்.
நல்லா ஃபோக்கஸ் பண்ணி போடணும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் பக்கத்துலேயே இருந்து நல்லா வந்து ஒரு சைடு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஓரம்லாம் ஃப்ரை ஆகி இருக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு தெரியுது அந்த மசாலாலாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா செவந்து வந்திருக்கு பாருங்கள் ஓரத்தில். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அழகாக திருப்ப வருங்க, ஒட்டாமல் வரும் பாருங்கள். இப்போ எல்லா துண்டுமே வந்து நான் திருப்பிட்டேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா மீன் மேலே நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். நான் எதுவுமே சேர்க்கலை, வெறும் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் தான் சேர்த்தேன். ஆனாலும் மசாலா பாருங்கள் உதிரவே இல்லை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்ல வாசனை வருது பாருங்கள், மீன் வறுக்கிற வாசனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபுறத்தையும் நான் திருப்பி போட்டுட்டேன். நல்லா சிவந்து வந்திருக்கு. சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்களேன், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக, ஆனால் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிட்டேன். இது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. அதே மாதிரி மீனும் நல்லா வறுபட்டுடுச்சு. மேலே இருக்கக்கூடிய மசாலாவும் உதிராமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூளை வச்சு அழகாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். மீதி ஃபிஷ்ஷஸையும் நான் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.